வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் கும்பராசியிலும் பூரட்டாதி நான்காம் பாதம் மீன ராசியிலும் அமைகிறது. அதையொட்டி ஜனவரி மாதத்தில் கிரக சஞ்சாரங்கள், கோச்சார ரீதியான பலன்கள் மற்றும் சந்திரன் நிலைப்பாடு இவற்றையெல்லாம் கணக்கில் கொண்டு பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உபயோகமான அதிர்ஷ்டங்கள் நல்கக்கூடிய லாபங்கள், பணவரவுகள், காரிய மேன்மை, காரிய வெற்றி, தாயார் வழி அனுகூலங்கள், நண்பர்கள் வகை உதவிகள் ஆகியவையெல்லாம் கிடைக்கக்கூடிய நாட்களும், காரிய மேன்மை, பதவி, புகழ், கௌரவ அந்தஸ்து, படிக்கும் மாணவர்களுக்கு வெற்றி, வியாபார விவசாய நன் அன்பர்களுக்கு நல்ல லாபங்கள் ஈட்டக்கூடிய வகையிலும் சிறப்பான கிரக ரீதியான நாட்களை குறித்து அட்டவணையாக தயாரித்து இதில் வழங்க இருக்கிறேன். இந்த காணொலியை பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் ஜனவரி மாதத்தில் அடிக்கடி கேட்டு தெரிந்து தெளிவு பெற்று காரியமாற்ற நல்ல லாபங்கள், பணப்புழக்கங்கள், குடும்பத்தில் மகிழ்ச்சி, மேன்மை, கௌரவ அந்தஸ்து, பணிபுரியும் இடத்தில் புகழ், பதவி உயர்வு, கல்வி கேள்விகளில் சிறப்பு ஆகியவையெல்லாம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் இந்த காணொலியை தயார் செய்துள்ளேன். எனவே பூரட்டாதி அன்பர்களுக்கு ஜனவரி மாதத்தில் இரண்டு மூன்று ஐந்து ஏழு பதினொன்று பதினாலு பதினாறு பதினெட்டு மாலையிலிருந்து பத்தொன்பது மாலை வரைக்கும், இருபது இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு மதியம் இருபது மாலையிலிருந்து இருபத்தி ரெண்டு மாலை வரைக்கும், பிறகு இருபத்தி மூணு மாலையிலிருந்து இருபத்தி நாலு மாலை வரைக்கும், அதேபோல் இருபத்தைந்து மாலை தொடங்கி இருபத்தி ஆறு மாலை வரைக்கும், பிறகு இருபத்தி ஏழு இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பது தேதிகளில் நீங்கள் நல்ல காரியங்களை சிரமேற்கொண்டு செய்வதால் சுகபோகம் அதிகரிக்கும். பணவரவு லாபங்கள், அதிர்ஷ்ட வகை தனப்புழக்கங்கள் கையில் புழங்கும். குடும்ப உறுப்பினர்கள், குழந்தைகள் வகை அதிர்ஷ்டங்கள் எல்லாம் மேலோங்கும். காரிய அனுகூலம், நண்பர்களால் உதவி, பணிபுரியும் இடத்தில் சகாக்கள் ஒற்றுமை, சகாக்கள் தோள் கொடுத்து உதவுவதால் காரிய ஜெயம் ஆகியவையும், அதிகார அரசியலில் இருப்பவர்கள் அரசு சார்ந்த வகை காரியங்களில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இதனால் கௌரவ சமூக கௌரவம் அந்தஸ்து உயரும். மேலும் நண்பர்களுடன் குழந்தைகளுடனும் குடும்ப உறுப்பினர்கள் உறவினர்கள் ஒன்று கூடி தெய்வ சன்னிதானங்களுக்கு சென்று வருதல், பிரார்த்தனைகள் நிறைவேற்றுதல் மற்றும் கேளிக்கை விருந்துகளில் பங்கேற்று மகிழ்தல், படிக்கும் மாணவர்களுக்கு கல்வி சிறத்தல், லாபங்கள் அடைதல், பதவி கிட்டுதல், வேலைவாய்ப்பு கிடைத்தல் போன்றவற்றையெல்லாம் மேற்கூறிய தேதிகளில் செய்ய குழந்தைகளுக்கான சுப நிகழ்வுகளான நிச்சயதார்த்தம், திருமணம், வேலை, பதவி உயர்வு, வேறு மாநிலம் கல்வி, உயர்கல்வி, ஆராய்ச்சி படிப்பு, வெளிநாடு தொடர்பு, வெளிநாடு கல்வி, வெளிநாடு பதவி, இப்படியாக வாழ்வில் அநேக உன்னத தருணங்களும் வியாபாரத்தில் நல்ல சிறப்பான தருணங்களாகவும் இந்த தேதிகளை பயன்படுத்தி காரியங்களை ஆற்றுவதால் அடிக்கடி நல்ல லாபங்களும் மகிழ்ச்சியும் பெற முடியும் என்பதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். எனவே POORATATHI நட்சத்திரக்காரர்கள் ஜனவரியில் இதை கேட்டு தெரிந்து தெளிவு பெற்று காரியமாற்றி வெற்றி வாகை சூடுங்கள். நன்றி, வணக்கம்.